திருப்பூர் உடுமலை அருகே ஒரு சிறுமி மற்றும் 2 இளைஞர்கள் குளத்தில் இருந்து சடலங்களாக மீட்கப்பட்டிருக்கின்றனர். குறிச்சிக்கோட்டையைச் சேர்ந்த 16 வயது மாணவி உட்பட 3 பேர் சடலங்களாக மீட்கப்பட்டிருக்கின்றனர். மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பாலசுப்ரமணியிடம் கேட்டு வரலாம். பாலசுப்ரமணி, யார் இந்த 3 பேர், விவரங்கள்?
நிச்சயமாக பிரகாஷ், அதாவது திருப்பூர் மாவட்டம் உடுமலை அடுத்து குறிச்சிக்கோட்டையை சேர்ந்த 16 வயதான பள்ளி மாணவி தர்சனா என்பவர் காணாமல் போனதாக காவல்துறையில் அவரது பெற்றோர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் தர்சனா மற்றும் சென்னையை சேர்ந்த 19 வயதான ஆகாஷ், குறிச்சிக்கோட்டையை சேர்ந்த 20 வயதான மாரிமுத்து ஆகிய மூவரும் குளத்திலிருந்து இன்று காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக தளி காவல்துறையினர் வழக்கு பதிவு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் இந்த 11ஆம் வகுப்பு படித்து வரும் மாணவி சென்னையை சேர்ந்த 19 வயதான ஆகாஷ் என்பவரும் வலைதளங்கள் மூலம் பழக்கம் ஏற்பட்டதாக முதல் கட்ட விசாரணையில் கூறப்படுகிறது. இந்த நிலையில் தர்சனா கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு காணாமல் போன நிலையில் இது குறித்து அவரது தந்தை தளி காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்த பொழுது அவரை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் மேலும் அவருடன் 20 வயது மாணவர் ஒருவரும் சடலமாக மீட்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இவர்கள் 3 பேரும் இன்று வாகனத்தில் சென்று கொண்டிருக்கும் பொழுது நிலை தடுமாறி குளத்தில் விழுந்து இறந்திருக்கலாம் என்று முதல் கட்ட விசாரணையில் தற்போது தெரிய வந்துள்ளது பிரகாஷ். மேலும் இது தொடர்பான அவர்களது சடலங்கள் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக உடுமலை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. மேலும் இது குறித்து கூடுதல் விவரங்கள் இனி வரும் கட்டத்தில் தெரிய வரும் பிரகாஷ்.
வழங்கியமைக்கு நன்றி பாலசுப்ரமணியம்.